மேனேஜர். சொல்லுங்க மேனேஜர்.
மேடம், நீங்க சொன்ன மாதிரியே 3 மாசத்துக்கு தேவையான எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் வாங்கியாச்சு மேம்.
குட். இமீடியட்டா எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வைங்க.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மேடம், நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டேன். ஆனால்
என்ன ஆனா ஆவனான்னு இழுத்துட்டு இருக்கீங்க, வேற என்ன பிரச்சனை?
எப்படி சொல்றதுன்னு தெரியல மேம். காலையில் நாம ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கினப்ப ரேட்டு 5800 இருந்துச்சு. ஆஃப்டர்நூன் மேலே நாம நினைச்ச மாதிரி இன்வாய்ஸ் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகல மேடம். எல்லாமே டிக்ரீஸ் ஆகி 3200க்கு வந்துருச்சு மேடம்.
What?
ஆமாம் மேடம், நாம வேற 3 மந்த்துக்கு தேவையான ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கிட்டோம். இதனால 1.5 crore கிட்ட நஷ்டமாயிருக்கு மேடம்.
என்ன சொல்றீங்க? 1.5 கோடி நஷ்டம் ஆயிடுச்சா? என்ன மேனேஜர் நீங்க இவ்ளோ சாதாரணமா சொல்றீங்க? நீங்க எல்லாரும் சொல்லிதானே நான் இந்த ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கவே சைன் பண்ணேன். இப்ப வந்து கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம 1.5 கோடி நஷ்டம்னு சொல்றீங்க. நீங்க எல்லாம் என்ன வேலை பார்த்து கழட்டுறீங்க?
மேடம், நீங்க சொல்றது நியாயம்தான், நான் தான் சொன்னேன். ஆனா நான் சொன்னது நமக்கு தேவையான 10,000 ஸ்பேர் பார்ட்ஸ் மட்டும் வாங்கலாம்னு சொன்னேன். ஆனா நீங்க தான் 1 lakh spare parts வாங்க சொல்லி சைன் பண்ணி கொடுத்தீங்க. நீங்க சொல்றத செய்யறது தானே மேடம் என்னோட வேலை. நீங்க தானே சேர்மேன்.
ஹேய், நான் தான் சேர்மன்னு நீ சொல்லிதான் எனக்கு தெரியணுமா? செய்யற தப்ப எல்லாத்தையுமே செஞ்சுட்டு என்ன பிளேம் பண்றீங்களா?
அப்படி இல்லை மேடம், ஆஸ் ஏ மேனேஜரா நீங்க சொல்றத செய்யறதா என்னோட வேலை. முடிவு எடுக்கிற இடத்துல நீங்க தானே இருக்கீங்க.
ஹேய், ஸ்டாப் it. திரும்ப திரும்ப சொன்னதையே சொல்லிட்டு இருக்காத. இப்ப அடுத்து என்ன பண்ணலாம், எப்படி இதை சரி பண்றதுன்னு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
இனி எதுவுமே பண்ண முடியாது மேடம். ஆர்டர் பண்ண ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் லோட் ஆயிருச்சு. இனி ரிட்டர்ன் பண்ணாலும் கரண்ட் மார்க்கெட் ரேட் என்னவோ அதான் நமக்கு கிடைக்கும்.
அனிதாமா, அனிதாமா பாத்து. ஐயோ அனிதாமா,
நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோன்னு எனக்கு தெரியாது. இது என் பிரஸ்டீஜ் இஷ்யூ. மம்மிக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான்.
அனிதாமா பாத்து, கீழே பாருங்க. அனிதாமா.